ஃப்ரெண்ட்ஸ், அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா, எங்கள் மாமா வீட்டில் வந்து கணபதி ஹோமம் தான் பண்ணியிருந்தாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கட்டின வீடு. நடுப்புற அப்படியே போட்டாங்க. இப்போ வந்து திருப்பி வந்து பெயிண்ட் அடித்து சரி பண்ணி கணபதி ஹோமம் பண்ணியிருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னோடய அம்மாவோட தம்பி வீடு இது. என்னோடய தாய்மாமன் வீடு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இது ஒரு ரூம் கீழே. எனக்கு வந்து மூணு தாய்மாமன்கள், அவங்களோட வீடு தான் இது. இது எல்லாருமே சேர்ந்து கட்டின வீடு. இது வந்து பாம்பே மாடலில் கட்டியிருக்காங்க. ஏன்னா வந்து ரெண்டு மாமா பாம்பேயில் தான் இருக்காங்க. வாங்க மாடிப்படி ஏறலாம். மேலே வந்து ரெண்டு ரூமு. எல்லாம் ஃபங்க்ஷன் முடித்து இருக்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் ஜாமான் துணிமணியெல்லாம் கிடக்கு. இது ஒரு ரூமு ஃப்ரெண்ட்ஸ். அந்தாண்ட வெளியில் பால்கனி, வெயிலாக இருந்ததுன்னு எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து மொட்டை மாடி அந்த ரூமுக்கு சைட்லேயே அந்தாண்ட இருக்குது. இப்போ வந்து கிச்சன் கிச்சன் பார்க்க போகிறோம். சாமி ரூமு, அடுத்தது கிச்சன். தாத்தா பாட்டி. இது வந்து சாமி ரூமு. இது வந்து கிச்சன். இது மேக்ஸிமம் டாய்லெட் ரூம். பின்னாடி வந்து விறகு அடுப்பு போட்டிருக்காங்க. அதில் அம்மா மீன் குழம்பு சமைச்சிட்ருக்காங்க. இதுதான் பின்னாடி. அடுத்தது வந்து மாடிப்படி. மாடிக்கு போய் பார்க்கலாம். பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எங்கள் வீடு, எங்கள் மாமா வீடு? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வெயிலுக்கு அதுக்கும் பச்சை பசேர்னு. அதுவும் இல்லாமல் அந்த பால்கனிக்கிட்ட பூட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துக்கிட்ட ஒரு திறக்க முடியல. அதனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே காமிக்கிறேன். யாருக்கெல்லாம் வீடு பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சமைச்சிட்ருக்காங்க, சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். நான் மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன். அதனால் வந்து பரோட்டா சாப்பிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பி.